இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா buy two get one free ஆஃபரில். பை டூ கெட் ஒன் ஃப்ரீனா நீங்கள் ரெண்டு பொருள் வாங்கணும். இப்போ நாங்கள் இதில் கொடுத்துருக்க லிஸ்ட்டில் நீம் ஆயில், ஃபோலிகானு, ரிப்பல், புங்கம் ஆயில், கேஸ்டர் ஆயில், இழுப்பன் ஆயில், இது எல்லாமே ஒரு லிட்டர் குவான்டிட்டியில் நீங்கள் ரெண்டு பர்ச்சேஸ் பண்ணணும். ரெண்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஃப்ரீ வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக ரெகுலராக வந்து ஸ்டாக் பண்ணி வைக்கிறவங்க, ஒன் இயருக்கு இந்த ஆயில்ஸில் யூஸ் பண்ணுறவங்க ஸ்டாக் பண்ணி வைப்பாங்க, பெஸ்ட்டு வந்தால் யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம விவசாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, நிறைய லேண்ட் இருக்குது, அவங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெர்மி கம்போஸ்ட்டும் அப்படிதான். நிறைய பேர் வந்து வெர்மி கம்போஸ்ட் அஞ்சு கிலோ பத்து kilo offer buy one get ஒன்ல போடலைன்னா பை டூ கெட் ஒன்ல போட்டிருக்கேன் இந்த வாட்டி. ஏன்னா நிறைய குவான்டிட்டி தேவைப்படுது இல்லையா உங்களுக்கு. ஸோ அதனால one K G, five K G, ten K G இது எல்லாமே buy two get one free. ரெண்டு வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்று நாங்களே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ரூட் கேரும் அப்படிதான். நீங்கள் ரூட் கேர் ரெண்டு வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீ கிடைச்சிரும். கார் பிளாக்கும் அந்த மாதிரி தான். ரெண்டு நம்பர் எடுத்தீங்கன்னா இந்த கொக்கோபீட் வந்து ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. வாங்கும் போதெல்லாம் எங்களுக்கு ஆஃபரில் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு. இந்த வாட்டி கொடுத்துருக்கேன். ரெண்டு காயர் வாங்கினீங்கன்னா ஒரு coir free. So coir block உங்களுக்கு சொல்லியாச்சு ஆஃபரில். அடுத்து பயோமிக்சர் டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி. நம்ம வந்து நிறைய பேர் கேட்குறது பயோமிக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லா செடிக்கும் அதை யூஸ் பண்ணலாமா, காய்கறி செடி ப பழ மரத்துக்கு கொடுக்கலாமா, இல்லை வந்து இன்டோர் பிளான்ட் கொடுக்கலாமா? நீங்கள் எல்லாத்துக்குமே அதை கொடுக்கலாம். நம்ம சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி தான் செடிக்கான ஒரு உணவாக அதை வந்து நீங்கள் கொடுங்க. டாப் அப் பண்ணுங்க போதும், ஓகேங்களா? நீங்கள் தனித்தனியாக கொடுக்கலைனாலும் இந்த பயோமிக்சர் நியூட்ரிஷனை அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை பத்து நாளைக்கு ஒரு வாட்டியாவது ஒரு செடிக்கு ஒரு கையளவு, ஒரு மரம்னா ஒரு கேஜி கணக்கில் மரத்தோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரலும் நீங்கள் வந்து கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பெர்லைட் கூட நிறைய பேர் இன்டோர் கேமுக்கு கேட்பீங்க, சாரி இன்டோர் பிளான்ட் வச்சுருக்கிறவங்க கேட்பீங்க. அவங்களுக்குமே வந்து பெரு ரெண்டு வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீ ஆஃபரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு ஆஃபரில் பை டூ கெட் ஒன்ல இருக்குது. யூஸ் பண்ணுறது எப்படி, யாரெல்லாம் இதை வாங்கி யூஸ் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆஃபர்னு சொல்லியாச்சு. புதுசாக வந்து நீங்கள் இப்போ எல்லா த செடியும் பழைய செடியெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக மிக்ஸ் பண்ணி போட போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு பக்கா ஆஃபர் இது. அதுக்கான பொருள் எல்லாமே இதில் இருக்குது. வெர்மி இருக்குது, காய் இருக்குது, பயோமிக்சர்லாம் கூட இருக்குது. ஸோ வச்சுருக்கிறவங்க டாப் அப் பண்ணுறதுக்கும் இதை வாங்கிக்கலாம். ஸ்டோர் பண்ணுறவங்களுக்கும் இது பயங்கர ஆப்ட்டு. agriculture பண்ணுறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆஃபர்.